أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. فقال تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فقال النبي صلى الله عليه وسلم: التقوى ها هنا. நிச்சயமாக புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் வணங்குகிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். யாரை அல்லாஹ் நேர்வழிப்படுத்துவானோ அவர்களை வழி கெடுப்பவர்கள் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவர்களை நேர் வழிப்படுத்துபவர்கள் யாரும் இல்லை. நிச்சயமாக நாம் சாட்சி சொல்கிறோம், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நாம் சாட்சி சொல்கிறோம், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடிமையாகவும் அல்லாஹ்வுடைய திருத்தூதராகவும் இருக்கின்றார்கள். வார்த்தைகளில் சிறந்த வார்த்தை அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதலும், காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கத்தில் பிதாத்துகளை உண்டாக்குவதும், ஒவ்வொரு பிதாத்தும் வழிகேடுகள், ஒவ்வொரு வழிகேடுகள் உங்களை நரக நெருப்பில் கொண்டு போய் சேர்க்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஒவ்வொரு சொற்பொழிவின் துவக்கத்தில் இந்த மனித சமுதாயத்தை நினைவுபடுத்தியதை இந்த நேரத்தில் நான் நினைவுபடுத்தி என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுமாறும் அவனை பயந்து கொள்ளுமாறும் எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்தவனாக, அல்லாஹ் எப்படி இந்த இடத்துல நம்மை ஒன்று கூட்டியிருக்கின்றானோ அதே போன்று ஜன்னத்துல் ஃபிர்தோஸிலே குறிப்பாக அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அவர்களுடைய குடும்பத்தார்களோடும் அவர்களை பின்பற்றி நடந்த உத்தம தோழர்கள், சஹாபாக்கள், தாபஇன், தபஉ தாபஇன், ஸலஃபு சாலிஹின் அவர்களோடும் உங்களையும் என்னையும் உலக முஸ்லிம் அனைவரையும் அந்த ஜன்னத்துல் ஃபிர்தோஸிலே ஒன்று கூட்டுவானாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை எதற்காக படைத்திருக்கின்றான்? நாம் இந்த உலகத்திற்கு எதற்காக வந்திருக்கின்றோம்? எந்த காரணத்திற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை உருவாக்கி இருக்கின்றான்? நாம் எதை செய்து கொண்டிருக்கின்றோம்? நம்முடைய சித்தாந்தம் என்ன? நம்முடைய கொள்கைகள் என்ன? நம்முடைய வழிபாடு என்ன? நம்முடைய நியத்துகள் என்ன? நம்முடைய எண்ணங்கள் என்ன என்பவற்றை எல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், நான் உங்களை என்னை வணங்குவதற்காக தவிர வேற எந்த நோக்கத்திற்காக படைக்கப்படவில்லை. வமா கலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காக மட்டுமே நான் படைத்திருக்கின்றேன். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை படைத்திருக்கின்றான் என்று சொன்னால் நம்முடைய நேரத்தை நாம் எப்படி செலவழிக்க வேண்டும், நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய வாலிப பருவம், நம்முடைய இளமை பருவம், நம்முடைய சிந்தனைகள் எல்லாம் நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்தை விட்டு பிரிந்த பிறகு ஒரு நாள் நிச்சயமாக மறுமை நாள் ஏற்படும். நாம் அனைவரும் அல்லாஹ்வுடைய அந்த நீதிமன்றத்தில் கணக்கு செய்யப்படும், நம்மை பற்றி விசாரிக்கப்படும். இக்தரப லின்னாசி ஹிசாபுஹும் வஹும் ஃபீ கஃப்லத்தின் முஅரிதுன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமை பற்றி பல வசனங்களில் சொல்லப்படும் போது இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அவர்களோ அலட்சியத்தில் இருக்கிறார்கள், விசாரணை நாள் நெருங்கிக் கொண்டிருக்கிறது, மறுமை நாள் நெருங்கிக் கொண்டிருக்கிறதோ, இவர்களோ அலட்சியத்தில் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகின்றான். எனவே நாம் நம்முடைய நேரத்தை, நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய சித்தாந்தம் அனைத்துமே அல்லாஹ்வுக்காகவே சொந்தமானது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், குல் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். நபியே நீர் கூறுவீராக, குல் கூறுவீராக, அறிவிப்பீராக. குல் என்றால் நபியே நீர் கூறுவீராக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபியின் மூலமாக இந்த குர்ஆனிலுடைய இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறிவிக்கின்றான், நிச்சயமாக என்னுடைய தொழுகை, என்னுடைய தியாகங்கள், என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய மரணம் யாருக்காக? இந்த உலகத்தையே படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்காக. அப்ப அந்த படைத்த இறைவனுக்காக நம்முடைய இபாதத்துகள், நம்முடைய ருக்கு, நம்முடைய சுஜூத், நம்முடைய தொழுகை, நம்முடைய குர்பானி அனைத்துமே அல்லாஹ்வுக்கு மட்டுமே சொந்தமானது.
இந்த வாழ்க்கை என்பது, இந்த உலகம் என்பது, இந்த நம்முடைய ஆயுட்காலம் என்பது அழிந்து முடிந்து போகக்கூடியது. நாம் அனைவரும் அல்லாஹ்வுடைய அந்த நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படுவோம். அந்த தயாரிப்புக்காக தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்தை நம்மை அனுப்பியிருக்கின்றான். குறிப்பாக வாலிப சமுதாயத்தை பார்த்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, இளம் பருவத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் நாம் எந்த வகையில சாதித்துக் கொண்டிருக்கின்றோம்? நம்முடைய எண்ணங்கள் எல்லாம், நம்முடைய நீயத்துகள் எல்லாம், நம்முடைய நேரங்கள் எல்லாம் நாம் எப்படி செலவழித்துக் கொண்டிருக்கின்றோம்? கலாச்சார சீர்கேடு, ஒழுக்க சீர்கேடு, அனைத்து விதங்களிலும் நாம் பின்தங்கி இருக்கின்றோம். குறிப்பாக ஒழுக்கம் என்பது எவ்வளவு முக்கியமானது தெரியுமா? யார் ஒழுக்கத்தோடு இந்த வாழ்க்கை வாழ்கிறார்களோ நானும் அவரும் மறுமை நாளும் இப்படி இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு விரலையை சேர்த்து சொன்னார்கள். ஆக ஒழுக்கம் என்பது மிக மிக முக்கியமானது. இந்த சமுதாயத்தில் பார்க்கும்போது, முஸ்லிம் சமுதாயம் இப்போ வரக்கூடிய இந்த ஜெனரேஷன் பார்க்கும்போது சின்ன சின்ன விஷயத்தில கோபப்படக்கூடிய ஒரு சமுதாயமாக, சின்ன சின்ன விஷயங்களை தூக்கி எறியக்கூடிய சமுதாயமாக, பெற்றோர்களை மதிக்காமல் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய சமுதாயமாக, பெற்றோர்களை விட நண்பர்கள் தான் எங்களுக்கு முக்கியமானது, பெற்றோர்கள் மத்தியில தன்னுடைய நேரத்தை செலவழிக்கக்கூடிய இளம் பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய நண்பர்கள் தான் முக்கியம் என்று பெற்றோர்களையும் மதிக்காமல் நண்பர்கள் தான் எனக்கு முக்கியமானது என்று அவருடைய சித்தாந்தம் இல்லைன்னா சென்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் எப்படிப்பட்ட இந்த வாழ்க்கையில நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கலாச்சார சீர்கேடு பாருங்க, எல்லா விதத்திலும் கலாச்சார சீர்கேடு, அனைத்துமே ஒழுக்கக்கேடு, சீர்கேடு, எல்லா விதத்திலும் பின்தங்கி இருக்கின்றோம். குறிப்பாக நம்முடைய நம் நம்முடைய அந்த எண்ணங்கள் எல்லாம் எப்படி இருக்கு தெரியுமா? ஆடல் பாடல், சினிமா நடிகர் நடிகை எப்படி வாழ்கிறார்களோ அப்படிப்பட்ட அந்த அதே மாதிரி நம்ம கட்டிங் செய்யணும், அதே மாதிரி நம்ம ட்ரெஸ் அணியணும், அதே மாதிரி நம்ம நம்முடைய பேச்சுவார்த்தை நடத்தணும். எப்படிப்பட்ட சமுதாயம் தெரியுமா? இந்த குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட இந்த சமுதாயம். இந்த குர்ஆனின் பக்கம் திரும்ப வேண்டும், அல்லாஹ்வின் பக்கம் திரும்ப வேண்டும். நாம் அனைவரும் கடமைப்பட்டு இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பல வசனங்களை அதிதான் சொல்கிறான், ஃபஃபிர்ரு இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் திரும்புங்கள் என்று. இந்த இளமை பருவம் என்பது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு நிஅமத். குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு சொல்லக்கூடிய, பெற்றோர்கள் தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து தங்களுடைய பிள்ளைகளை கவனம் செலுத்த வேண்டும். தங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல முறையிலே தர்பியா கொடுத்து அவர்களுக்கு வளர்க்க வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள், அவருடைய பொறுப்பை பற்றி மறுமையில் விசாரிக்கப்படுவோம்.
அப்ப மறுமை நாளில் விசாரிக்கக்கூடிய அந்த விசாரணை, இந்த உலகத்தில் நம்முடைய பிள்ளைகளை நாம் சரியான முறையிலே தர்பியா செய்ய வேண்டும். சமுதாயத்தை உருவாக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். நல்ல கல்வி கொடுக்க வேண்டும். நல்ல பொருளாதாரத்தை நம்முடைய சமுதாயம் முன்வர வேண்டும். கல்வியில பின்தங்கி இருக்கிறோம், வேலை வாய்ப்பில் பின்தங்கி இருக்கிறோம், பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கின்றோம், ஒழுக்கத்தில் பின்தங்கி இருக்கின்றோம், வாங்கல் கொடுக்கல் மாமிலாத்தில் பின்தங்கி இருக்கின்றோம். எப்படிப்பட்ட சமுதாயம்! இந்த சமுதாயத்தை பார்த்து கைசர் கிஸ்ரா போன்ற அதிபர்களும் பயந்த சமுதாயம் இன்றைக்கு எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே இதைதான் சொல்கிறான். லதுஸ்அலுன்ன யௌம இதின் அனின் நஈம், உங்களை ஒவ்வொரு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு நிஅமத்துகளை பற்றியும் அல்லாஹ் விசாரிப்பான். மறுமை நாளில் விசாரணை செய்யக்கூடிய நாளில் நான்கு கேள்விகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த நான்கு கேள்விகளுக்கு பதில் கூறாமல் அவருடைய கால்கள் நகராது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முதலாவது, உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் எப்படி கழித்தீர்கள்? இரண்டாவது, உங்களுடைய வாலிப பருவத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்தினீர்கள், எப்படி கழித்தீர்கள்? மூன்றாவது கேள்வி, எப்படி சம்பாதித்தீர்கள், சம்பாதித்த அந்த வருமானத்தை எப்படி செலவு செய்தீர்கள்? நான்காவது கேள்வி, கற்றுக்கொண்ட கல்வியை எந்த அளவுக்கு அமல் செய்தீர்கள்? அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கேட்கக்கூடிய கேள்வி என்ன? உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? உங்களுக்கு உங்களுக்கு கொடுத்தேனே ஐம்பது அறுபது ஐம்பது வருடங்கள், அறுபது வருடங்கள், எழுபது வருடங்கள், நூறு வருடங்கள் கொடுத்தேனே, அந்த வாழ்க்கை ஆயுட்காலம் நீங்கள் எப்படி பயன்படுத்தினீர்கள்? வாலிப பருவத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்தினீர்கள்? யா அல்லாஹ், நீ கொடுத்த அமானிதங்களை கொண்டு, நீ கொடுத்த அந்த கொடுத்த அந்த அருட்கொடை கொண்டு உனக்காக நன்றி செலுத்தினேன், உனக்காக வணக்க வழிபாடில் ஈடுபட்டேன் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட வேண்டுமா இல்லையா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன், யா அல்லாஹ், நீ கொடுத்த இந்த இரண்டு கண்களை கொண்டு திருக்குர்ஆனை நான் ஓதினேன், உனக்காக நான் தியாகம் செய்தேன் என்று சொல்ல வேண்டுமா? அல்லது நீ கொடுத்த இந்த இரண்டு கண்களை அந்நிய பெண்களை பார்த்து ரசித்தேன், ஹராமான காட்சிகளை பார்த்து ரசித்தேன் என்று மறுமை நாளில் சொல்ல முடியுமா? யா அல்லாஹ், நீ கொடுத்த இந்த இரண்டு கரங்களை கொண்டு உன்னுடைய பாதையில சதகா செய்தேன், தான தர்மம் செய்தேன், சமுதாயத்திற்காக சேவை செய்தேன், அடுத்தவர்களுக்காக உதவி செய்தேன் என்று பதில் வருமா? அல்லது இந்த இரண்டு கரங்களை கொண்டு, இந்த கரங்களை கொண்டு அடுத்தவர்களுக்கு அநியாயம், அக்கிரமம், அட்டுழியம் செய்யும் செய்ய செய்தேன் என்று பதில் வருமா? யா அல்லாஹ், நீ கொடுத்த இந்த இரண்டு கரங்களை கொண்டு, நீ கொடுத்த இரண்டு கால்களை கொண்டு ஹிதாயத்தின் பக்கம் திரும்பினேன், உன்னுடைய பள்ளிவாசல் பக்கம் திரும்பினேன் என்று பதில் வர வேண்டுமா? அல்லது ஹராமான காட்சிகளை பார்ப்பதற்காக தடை செய்யப்பட்ட அனைத்து விஷயங்களையும் நாம் என்னுடைய உடல் உறுப்புகளை நான் பயன்படுத்தினேன் என்று பதில் வர வேண்டுமா?
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கண்கள் விபச்சாரம் செய்கின்றன, காது விபச்சாரம் செய்கின்றன, கை விபச்சாரம் செய்கின்றன, மர்மஸ்தானம் அதை உண்மைப்படுத்துகிறது அல்லது பொய்ப்பிக்கிறது. எப்படிப்பட்ட வார்த்தைகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்துகிறார்கள் பாருங்கள். அந்த அல்லாஹ்வுடைய அச்சம் வேண்டாமா? அல்லாஹ்வுடைய பயம் வேண்டாமா? எப்படிப்பட்ட சமுதாயம் நாம் உருவாக்க வேண்டும்? ஒரு நல்ல சமுதாயமாக, ஒரு உயர்ந்த சமுதாயமாக, அதே மாதிரி குடும்பத்தில் உயர்ந்தவர்களாக, ஒரு நல்ல குடும்பமாக, ஒரு நல்ல சமுதாயமாக, ஒரு நல்ல மாஹூலாக, ஒரு நல்ல முஹல்லாவாக நாம் உருவாக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு Hadees இல் கூறுகிறார்கள், ஐந்து வருவதற்கு முன் ஐந்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஐந்து வரும் நம்முடைய நம்முடைய வாழ்க்கையில. ஐந்து வருவதற்கு முன் ஐந்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், ஐந்தை பேணி காத்துக் கொள்ளுங்கள். முதலாவது, நோய் வருவதற்கு முன் ஆரோக்கியத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நோய் என்பது கண்டிப்பா வர செய்யும். ஆனால் அந்த நோய் வருவதற்கு முன்பாக நமக்கு நமக்கு நாம என்ன செய்ய வேண்டும்? பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதன் காரணமாகத்தான் நிறைய பிரார்த்தனைகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த துவாக்களை நாம் தொழுகையிலே தொழுகிறோம், அந்த தொழுகையில அந்த துவாக்களை ஓதுகிறோம். இரண்டு சுஜூத்துக்கு நடுவில் ஓதக்கூடிய துவா, ரப்பி ஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி. யா அல்லாஹ், என்னை படைத்த இறைவனே, ரப்பி ஃபிர்லி, என்னை நீ மன்னித்து விடு, வர்ஹம்னி, என் மீது நீ இரக்கம் காட்டு, வஆஃபினி, யா அல்லாஹ் நீ எனக்கு ஆரோக்கியத்தோடு வை. அதே மாதிரி தொழுகையில ஓதக்கூடிய முக்கியமான வித்ரு தொழுகையில ஓதக்கூடிய துவா, அல்லாஹும்ம ஹதினி ஃபீமன் ஹதைத் வஆஃபினி ஃபீமன் ஆஃபைத். யா அல்லாஹ் நீ எனக்கு நேர் வழி காட்டு, யா அல்லாஹ் நீ எனக்கு ஆரோக்கிய ஆரோக்கியத்தோடு வை அப்படின்ட்டு அல்லாஹ்விடத்துல வித்ரு தொழுகை, தொழுகையில இஷா தொழுகைக்கு பிறகு கடைசியாக தொழக்கூடிய தொழுகை வித்ரு தொழுகை. இந்த தொழுகையில குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்றால் இந்த துவாவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியை பார்க்கறாங்க. அவர் நல்லா இருந்தார், திடீர்னு ஒரு படுக்க படுக்கையாய் போயிட்டார். என்ன இப்படி கஷ்டப்பட்டிருக்கிறார் இவரு? நல்லா இருந்தார் ஒரு சஹாபி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கிறார், என்னப்பா நீங்க நல்லா இருந்தீங்களே, என்னாச்சு உங்களுக்கு? திடீர்னு இந்த மாதிரி ஒரு பறவை சுருண்டு விழுந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் விழுந்திருக்கிறீர்களே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். அதற்கடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்துல கேட்கிற அந்த சஹாபிடத்துல, நீங்க அல்லாஹ்விடத்துல எதனா பிரார்த்திக்கிறீங்களா, நீங்க அல்லாஹ்விடத்துல ஏதாவது ஒரு துஆ செய்கிறீர்களா என்று கேட்கிறார்கள். யார சொல்லலா, நான் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்கிறேன். எப்படிப்பட்ட பிரார்த்தனை செய்கிறேன்னு சொன்னா, நீ கொடுக்கக்கூடிய மறுமை நாளுடைய அந்த தண்டனைகள், மறுமை நாள்ல கொடுக்கக்கூடிய அந்த வேதனைகள் எனக்கு இந்த உலகத்திலேயே நீ கொடுத்து விடு, என்னால மறுமை நாள்ல தாங்க முடியாது, நீ உலகத்திலே நீ கொடுத்து விடு என்று நான் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள், இப்படி நீங்கள் பிரார்த்தனை செய்யாதீர்கள், அல்லாஹ் உங்களுக்கு தண்டனை கொடுக்க நாடினால் உங்களால் தாங்க முடியாது, எனவே நீங்கள் இப்படி துஆ செய்யுங்கள் என்று ரப்பனா ஆதீனா ஃபி துன்யா ஹஸனத்தம் வஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தம் வகினா அஸாபன்னார் என்ற துஆக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். அவர் துஆ ஓதினார், அவர் ஆரோக்கியம் பெற்றார் என்று Hadees கிதாபுல வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய முதல் Hadees என்ன? நோய் வருவதற்கு முன் ஆரோக்கியத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டாவது, வறுமை வருவதற்கு முன் பொருளாதாரத்தை நல்ல முறையில பயன்படுத்திக் கொள்ளுங்கள், பொருளாதாரத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மூன்றாவது, வயோதிக பருவம் வருவதற்கு முன், முதுமை வருவதற்கு முன் இளம் பருவத்தை நல்ல முறையில பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இளம் பருவத்துல முடிந்த அளவுக்கு நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹுக்காக தியாகம் செய்து, அல்லாஹுக்காக கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு நம்ம என்ன செய்யணும்? இபாதத்துகளை ஈடுபட வேண்டும். இளம் பருவத்தில் செய்யக்கூடிய அந்த துடிச்சலான இபாதத்துகள் வயோதிக பருவத்தில் முடியாது. நாம் முதுமை அடைந்து விட்டால் நின்று தொழ முடியாது, ருக்கு செய்ய முடியாது, ஹஜ் செய்ய முடியாது, நல்ல விதமான சம்பாதிப்பு சம்பாதிக்க முடியாது. இளம் பருவத்தில் இருக்கக்கூடிய அந்த நிலையில நல்ல முறையில நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் முதுமை வருவதற்கு முன், வயோதிக பருவம் வருவதற்கு முன் இளம் பருவத்தை நாம் நல்ல முறையில பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நான்காவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வேலை வருவதற்கு முன் ஓய்வு நேரத்தை நல்ல முறையில பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய ஓய்வு நேரம் இருக்கு. அதுல என்ன? அதுல கேம் விளையாடணும், வெட்டியா பேசிட்டு இருக்கணும், அடுத்தவங்களுடைய புறம் பேசணும், அல்லது சமுதாயத்துல தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் ஈடுபடுவது, ஹராமான காரியங்களில் எல்லாம் ஈடுபடுவது தடை செய்யப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வேலை வருவதற்கு முன் ஓய்வு நேரத்தை நல்ல முறையில பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஐந்தாவது, உங்களுடைய மவுத், மரணம் வருவதற்கு முன் வாழ்க்கையை நல்ல முறையில பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஐந்து விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஐந்து வருவதற்கு முன் ஐந்தை காத்துக் கொள்ளுங்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வாலிப பருவத்தில் செய்யக்கூடிய இபாதத்துகள், இளம் பருவத்தில் செய்யக்கூடிய இபாதத்துகள் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்த இபாதத்தாக இருக்கிறது. மறுமை நாள்ல ஏழு நபர்களுக்கு அர்ஷுடைய நிழலிலே அர்ஷுடைய நிழலிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இடம் கொடுப்பான். அதில் ஒருவர் யார் என்று சொன்னால், தங்களுடைய வாலிப பருவத்தை நல்ல முறையில இபாதத்திலே வணக்க வழிபாடுகளிலே செலவழிக்கக்கூடியவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிறார்கள். நபிமார்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்க்கும்போது அவர்கள் தங்களுடைய இளம பருவத்தை எப்படி பயன்படுத்தினார்கள். அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பத்தி அல்லாஹ் சொல்கிறான், இன்ன இப்ராஹிம கான உம்மத்தன்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு உம்மத்துக்கு சமமானவர். நீங்கள் நினைப்பீர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்பவர் ஒரு தனி மனிதர் என்று. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்கிறான், ஓ மக்களே புரிந்து கொள்ளுங்கள், ஒரு சமுதாயமே செய்யக்கூடிய சமூக சேவைகள், ஒரு சமுதாயமே செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள், ஒரு சமுதாயமே செய்யக்கூடிய தியாகங்கள், ஒரு சமுதாயமே செய்யக்கூடிய முழு பொறுப்புகள் தனி மனிதனாக இருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்தார்கள் என்று. இன்ன இப்ராஹிமா கான உம்மத்தன், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சமுதாயத்திற்கு சமமானவர் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நரகம் மனோ இச்சைகளால் சூழப்பட்டுள்ளது, சொர்க்கம் சிரமங்களால் சூழப்பட்டுள்ளது. சிரமப்பட வேண்டும் அல்லாஹ்வுக்காக, கஷ்டப்பட வேண்டும் அல்லாஹ்வுக்காக, எல்லா விதமான தியாகங்களுக்காக நாம் தயாராக இருக்க வேண்டும். சஹாபாக்கள் எல்லாம் எப்படி தியாக தியாக அதாவது தியாகம் செய்தார்கள். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிய சமுதாயம் யார்? சஹாபாக்களுடைய சமுதாயம். சஹாபாக்கள் யாரை உருவாக்கினார்கள்? தாபஈன்களை உருவாக்கினார்கள். தாபைன் யாரை உருவாக்கினார்கள்? தப தாபைனை உருவாக்கினார்கள். அப்போ அப்படிப்பட்ட சிந்தனையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமுதாயத்தை உருவாக்கி இருக்கிறார் என்று சொன்னால், நாமும் நம்முடைய நேரத்தை, நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய வாழ்வை நல்ல முறையில பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நல்ல நல்ல செயல்களை செய்ய வேண்டும். குறிப்பாக நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுக்க கொள்ள வேண்டும். நல்லவர்களோடு சேர வேண்டும், கெட்டவர்களோடு சேரக்கூடாது. ஒவ்வொரு பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை தர்பியா செய்யும் போது, சொல்லிக் கொடுக்கும் போது இது கவனமாக சொல்லிக் கொடுக்க வேண்டும். நல்ல நண்பர்களோடு சேரு, கெட்ட நண்பர்களோடு சேராத. ஏனென்றால் நல்ல நண்பன் என்பவர் ஒரு கஸ்தூரிக்கு சமமானவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கஸ்தூரி வாசனைக்கு சமமானவர் என்று சொன்னார்கள். கெட்ட நண்பன் என்பவர் மார்க்கத்தையே விட்டு விடக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று எச்சரிக்கை செய்கிறார்கள். எனவே அல்லாஹ்வின் கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகம் என்பதை அழிந்து போகக்கூடியது, நாசமடையக்கூடிய இடமாக இந்த உலகமாகி இருக்கிறது. முடிந்த அளவுக்கு அல்லாஹ்வை நாம் சந்தோஷப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய பாதையிலே நாம் செல்ல செல்லக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் தியாகம் செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு Hadees இல் குறிப்பிடுகிறார்கள். சொல்லக்கூடிய Hadees என்ன? ஒவ்வொருவரும் தங்களுடைய பொறுப்பை பற்றி விசாரிக்கப்படும் போது நாளை மறுமையிலே அந்த பிள்ளைகள் அந்த பெற்றோர்களுக்கு எதிராக பேசக்கூடியவராக. எது எப்படி? இன்னா அத்தானா சாதத்தனா வ குப்ரானா, நாளை பிள்ளைகள் அல்லாஹ்விடத்தில் வாதாடுவார்கள், யா அல்லாஹ், என்னுடைய பெற்றோர்கள் எங்களை வழி கெடுத்து விட்டார்கள், எங்களை சரியாக கவனிக்காமல் விட்டு விட்டார்கள் என்று பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்களுக்கு எதிராக வாதாடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது நாம் அல்லாஹ்விடத்தில் என்ன பதில் சொல்ல போகிறோம்? எனவே நாம் நல்ல ஒரு சமுதாயமாக, ஒரு நல்ல ஒரு ஒழுக்க சமுதாயமாக நாம் மாற வேண்டும். கல்வியில முன்வர வேண்டும், பொருளாதாரத்தில் முன்வர வேண்டும். அதே போன்று நல்ல கல்லூரிகளிலும் சரி, நல்ல பாடசாலைகளிலும் நாம் சேர்க்க வேண்டும். நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் படிப்பில் எவ்வளவு பின்தங்கி இருக்கிறாங்க தெரியுமா? எவ்வளவு பின்தங்கி இருக்கின்றோம். பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை, கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அறி அறிவுரை, நல்ல படிச்சு அதிகார வாய்ப்பு கல்வி முறையை நாம் தேர்ந்தெடுக்கணும். அதிகாரத்தில் நாம் வர வேண்டும், உயர்ந்த பதவியில நாம் வர வேண்டும். நம்முடைய சமுதாயம் இந்த கல்விக்காக போராட வேண்டும், நல்ல படிப்பை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஒரு விஷயத்தை இந்த நேரத்தில் நான் உங்களுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த கேஸ்ட் இருக்கு பாருங்க, S C S T caste, schedule caste, schedule tribes இருக்காங்க பாருங்க. அவருடைய அந்த கேஸ்ட்ல இருக்கக்கூடியவர் மண்டல் கமிஷன் ஒருத்தர் இருந்தார். மண்டல், அவர் பேரே வந்து மண்டல். அவர் போராடுறார், என்னுடைய சமுதாயம் வந்து கல்வியில முன் வர வேண்டும் என்று. கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகள் போராடுகிறார்கள். பதினான்கு ஆண்டுகள் போராடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல அந்த பில் பாஸ் ஆகுது. அதற்கடுத்து அந்த வகுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு அரசு பதவி கிடைக்கப்படுது, அதிகாரத்தில் அவர்கள் வருகிறார்கள். நீங்க பார்க்கலாம், தமிழ்நாட்டில் பெரும்பாலானவர்கள் இந்த கேஸ்ட் இருக்கிறவங்க தான் பெரிய பெரிய பதவியில் இருப்பாங்க. விஓ, தாசில்தார், டிப்டி கலெக்டர், இந்த மாதிரி பெரிய பெரிய பதவியில் இருப்பாங்க. நம்முடைய சமுதாயத்திற்கும் கமிஷன் போடப்பட்டது. இரண்டாயிரத்தி அஞ்சுல ஒரு கமிஷன் போடப்பட்டது, சச்சார் கமிட்டி அப்படின்னு சொல்லி. ரெண்டாயிரத்தி எட்டுல ரங்கநாத் மிஸ்ரா அப்படின்னு ஒரு கமிஷன் போடப்பட்டது. அத்தனை கமிஷன் போட்டு கூட நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த ரிசர்வேஷன் கல்வியில நம்முடைய இஸ்லாமியர்கள் அந்த கொடுக்கக்கூடிய அந்த முன்பதிவை முழுமை பெறவில்லை என்று சொல்லக்கூடிய ஒரு அறிக்கையாக இருக்கிறது. அப்போ கல்வியில நாம் எவ்வளவு பின்தங்கி இருக்கின்றோம், பொருளாதாரத்தில் நாம் எவ்வளவு பின்தங்கி இருக்கின்றோம், நம்முடைய எல்லா விதத்தில நாம் பின்தங்கி இருக்கிறோம் சொன்னால் இந்த சமுதாயத்தில நாம் நல்லா படிக்க வேண்டும், நல்ல ஒரு வாழ்க்கையில உயர்ந்த நிலையை அடைய வேண்டும். அதுதான் நம்முடைய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது.
அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு அந்த அறிவு கொடுத்துக்கிறான்னு சொன்னால் அந்த அறிவை நாம் நல்ல முறையில பயன்படுத்தணும். குறிப்பாக நம்முடைய அந்த மைண்ட்ல ஒரு டொப்போமைன் ஒன்று இருக்கு. அந்த டொப்போமைன் வந்து எதை தெரியுமா தூண்டும்? ஆசைகள், ஆசை பின்னாடி நம்ம அடிமையாக இருக்கிறோம்னு சொன்னா அதை டொப்போமைன் அது அதிகரிக்கும். ஆசைகள் அதிகரிக்க அதிகரிக்க நமக்கு இந்த ஆசாபாசங்களில நாம் மூழ்கி விடுவோம். ஆக இந்த மாதிரி செயல்கள் எல்லாம், இந்த மாதிரி ஹராமான காரியங்கள் எல்லாம் நாம் விலகி ஒழுக்கத்தோடு, அந்த அல்லாஹ்வுடைய அந்த பயத்தோடு, அந்த இறையச்சத்தோடு நாம் வாழ வேண்டும். அல்லாஹ் அதுதான் குர்ஆன்ல சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்தி. ஓ நம்பிக்கை கொண்டவர்களே, விசுவாசம் கொண்டவர்களே, அல்லாஹ்வுக்கு பயப்படக்கூடிய முறையில் நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். நீங்கள் முஸ்லிமாகவே தவிர நீங்கள் மரணிக்க வேண்டாம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எச்சரிக்கை செய்கிறான் என்று சொன்னால் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நமக்கு முன்னால் சென்றவர்கள் எல்லாம் எப்படி வாழ்ந்தார்கள்? நமக்கு முன்னால் சென்ற சலஃபு சாலிஹீன்கள் எல்லாம் இந்த உலக இந்த இஸ்லாத்திற்காக எப்படியெல்லாம் போராடினார்கள்? முஹம்மது பின் காசிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, முஹம்மது பின் காசிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சிந்து சமவெளியை போராடி அவர் அந்த சிந்து சமவெளியை வெற்றி அடையக்கூடியவர். வெறும் அவருடைய வயது ஒரு பதினேழு வயது, இளம் பருவத்தில் அவர் போராடி தன்னுடைய உரிமை பெற்றார்கள். சிந்து சமவெளியை வெற்றி அடையக்கூடியவர் யார்? முஹம்மது பின் காசிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. முஹம்மது பின் ஃபாத்திஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பைசாந்திய சாம்ராஜ்யத்தை வெற்றி அடைந்து வெறும் இருபத்தி ஒரு வயதில அவர் அந்த முழு பரப்பளவில் இருக்கக்கூடிய அந்த நாடை அவர் வசம் கொண்டு வந்தார். அவருடைய வசத்தில் அவர் கொண்டு வந்தார். அதே மாதிரி தாரிக் பின் ஜைத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இஸ்பெயினை கைப்பற்றினார்கள் இருபத்தி மூன்று வருடத்தில். அவர் ஒரு இளைஞர். அதே போன்று சஹாபாக்களுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவுக்கு ஒரு சிறந்த ஒரு சிறந்த ஒரு மார்க்க கல்வி போதிக்கக்கூடியவராக இருக்கக்கூடியவர் முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு, அவர் ஒரு இளைஞர். அதே போன்று அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அவர்கள் குர்ஆனை ஒன்று திரட்டக்கூடிய அந்த பணியில ஈடுபட்டார். அவர் ஒரு இளைஞர். ஜைத் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு குர்ஆனை ஒன்று திரட்டக்கூடிய பணியில் ஈடுபட்டார். அவர் ஒரு இளைஞர். இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி Hadees கிதாபுகளே சிறந்த Hadees கிதாப் எழுதக்கூடியவர்கள். அவர் ஒரு இளைஞர். அவர் எல்லாம் இந்த வேலையை எந்த வயதில் ஆரம்பிக்கிறார்? இளம் பருவத்தில் ஆரம்பிக்கிறார். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய வயது எது? பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது. இந்த சிறு வயதிலேயே அவர்கள் இந்த இஸ்லாத்திற்காக Hadees கிதாபுகளை எழுதுவது, அல்லாஹ்வுக்காக தியாகம் செய்வது, இப்படிப்பட்ட இளைஞர்கள் எல்லாம் இந்த சமுதாயத்தை உருவாக்கி இருக்கிறார் என்று சொன்னால் நாம் எந்த நிலையில இருக்கின்றோம்? நம்முடைய நிலைப்பாடு என்ன? நம்முடைய கொள்கைகள் என்ன? நம்முடைய சித்தாந்தம் என்ன? நம்முடைய நோக்கங்கள் என்ன? எந்த ஒரு நோக்கமும் இல்லாமல், எந்த ஒரு குறிக்கோளும் இல்லாமல், எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம். எப்படி காபிர்களும் மஜூசிகளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நாம் வாழ்ந்தோம் சொன்னால் நம்முடைய இந்த வாழ்க்கை என்பது ஒரு பயனற்ற ஒரு வாழ்க்கையாக மாறிவிடும். சகோதரர்களே, நாம் அல்லாஹுக்கு அஞ்சி வாழ வேண்டும், அல்லாஹுக்கு பயந்து வாழ வேண்டும். ஆக எல்லாம் வல்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவருக்கும் குர்ஆன் சுன்னா முறைப்படி தம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவருக்கும் ஆக்கி அருள் புரிவானாக. சிராத்து முஸ்தகீம் என்று சொல்லக்கூடிய ஹக்கான சத்திய பாதையில தம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவருக்கும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் சும் ஆமீன். வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.